அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவில் நாம் ஒரே தஹஜ்ஜத்தில் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க அமலை பார்க்க இருக்கின்றோம். இன்றைய காலத்தில் பலரும் பல தேவைகளை நோக்கி இயலுமான அளவு ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஏதாவது அமலை செய்து நம்முடைய தேவைகள் கபூலாக வேண்டும் என்று பல அமல்களை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறாக அமலின் மூலம் எமது தேவைகளை அடைய நாம் ஆசை வைத்து இருப்போம். அவ்வாறாக ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பதில் தரக்கூடிய ஒரு அமலைத்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். பலருடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு சூறாவாகவும் இது காணப்படுகின்றது. இந்த சூறாவை தஹஜ்ஜத் நேரத்தில் நூறு முறை திக்ராக செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் ஒரு பெரிய தேவையாக இருந்தாலும் ஒரே தஹஜ்ஜத்தில் அல்லாஹ் கபூலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். தஹஜ்ஜத் தொழுகை அல்லாஹ்வின் உதவியை பெற்றுத்தரும் ஒரு சிறந்த அமலாக காணப்படுகின்றது. அல்லாஹ்வே கூறுகின்றான், என் அடியான் கேட்பதை நான் இந்த நேரத்தில் கொடுப்பேன் என்று வாக்களித்த ஒரு நேரமாகவும் தஹஜ்ஜத் நேரம் காணப்படுகின்றது. இந்த நேரத்தில் இந்த சூறாவையும் நாம் ஓதுவோம் என்றால் மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்றாக இது இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பதிவை கேட்கக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த சூறாவை தஹஜ்ஜத் நேரத்தில் கட்டாயம் ஓதுங்கள். நீங்கள் கேட்ட துஆவை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். கட்டாயம் இந்த சூறாவையும் தஹஜ்ஜத்துடைய நேரத்தையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிறிய தேவையாக இருந்தாலும் சரி அல்லது பெரிய ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, அதை அல்லாஹ்விடம் முறையிட்டு நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கின்றான். நீங்கள் சரியான ஒரு அமலை தேர்ந்தெடுத்து அதை சரியான நேரத்தில் கேட்டு பாருங்கள். நீங்கள் எதற்காகவும் கவலைப்பட தேவையில்லை. இந்த உலகத்தில் இருக்கும் எந்த தேவையை நீங்கள் அடைந்து கொள்ள விருப்பம் கொண்டாலும் சரி, அல்லது மறுமை வாழ்க்கையில் நீங்கள் எந்த விடயத்தை அடைந்து கொள்ள விரும்பினாலும் சரி, நீங்கள் அல்லாஹ்விடம் முறையிட்டு இந்த நேரத்தில் கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் தருவான். இந்த உலகில் தேவைகள் கவலைகள் இல்லாத மனிதர்களே இல்லை என்று தான் கூற வேண்டும். பலரும் பல தேவைகளுடன் வாழ்கின்றனர். உங்கள் தேவையை அல்லாஹ்விடம் கேளுங்கள். நிச்சயமாக அதற்கான தீர்வு நம் இறைவனிடம் உள்ளது. இவ்வாறாக அனைவருக்கும் பலன் தரக்கூடிய ஒரு சூரா தான் சூரா நஸ்ர்.
بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
நாம் அனைவரும் தொழுகையில் அன்றாட மோதக்கூடிய இலகுவான ஒரு சூறாவாகத்தான் இந்த சூரா நஸ்ர் காணப்படுகிறது. இந்த சிறப்புமிக்க சூறாவை, அல்லாஹ்வின் உதவியை பெற்றுத்தரக்கூடிய இந்த சூறாவை தஹஜத் நேரத்தில் ஓதி அல்லாஹ்வின் உதவியை நீங்கள் கேளுங்கள். அல்லாஹ் அதை மறுக்கவே மாட்டான். இன்றைய நாள் இந்த தேவை எனக்கு நடக்க வேண்டும் என நினைக்கும் தேவைகள் இருக்கும். இந்த சூறாவை நீங்கள் தஹஜத் நேரத்தில் ஓதி கேளுங்கள். ஒரே நாளில் ஒரே நாளில் அந்த தேவை நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். பொறுமையுடன் காத்திருங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்களுடைய ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.